எப்பா, ஒரு வழியா கஷ்டப்பட்டு எடுத்து அவ்வளோ தண்ணியும் வெட்டி விட்டாச்சு. இனி நம்ம வீட்டு பக்கத்தில் தண்ணி தேங்காம இருந்தா சரிதான். ஆஹா, பாத்திமா வீட்டில் இல்லைன்னு நினைக்கேன். வீட்டில் இருந்திருந்தனா இதுக்கு முன்னாடி ஆட்டத்துக்கு வந்திருப்பாளே. ம் ம் நமக்கு நல்ல நேரம். பரவாயில்லையாம்மா காலுக்கு? ஆ பரவாயில்ல. காலையிலேயே மழையை பத்தியா எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பதான் கொஞ்சம் விரைச்சிருக்கு. நீ ஏம்மா இதில் நிக்கியா? சும்மாதாக்கா, சும்மாதான். மழையெல்லாம் பெஞ்சில்லையா, தண்ணி எங்கேயாவது கெட்டியிருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலில் லீவ் விட்டுட்டாவ்ளோ? ஆமாம்மா, இன்னைக்கு லீவு தான். ஓமவா எங்க? அவ அப்பா கூட வெளியே போயிருக்கா. சரிக்கா. சரிம்மா, பின்ன நானும் வாரேன்.
ஏ கீதா, இங்க தள்ளி வாங்கக்கா.
என்ன பாத்திமா? என்னவா இருக்கும் இவ்வளோ வேகமா சண்டைக்கு போற? என்ன
மண்டையில கொஞ்சம் கூட உனக்கு மசாலா இல்லையானா? புத்தி தான் இருக்கா இல்லாம போச்சா?
என்ன பேச்சுல ஒரு மாதிரி பேசுற, என்னடி?
வாடி போடின்னு சொல்லிய. ஏண்டி அறிவு கெட்டவளே, உனக்கு மழை பெஞ்ச தண்ணி உன் வீட்டுல மட்டுமா வந்து எல்லாருக்க வீட்டுக்கும் தான் போச்சு.
எல்லாருக்கும் வீட்டுக்கும் மழை தண்ணி போகணும்னா உனக்கு பார்க்க பிடிக்கலன்னா கொடை பிடிச்சுக்கிட்டு நில்லு. எதுக்கு என்கிட்ட ஆட்டத்துக்கு வர? தேவையே இல்லாம பேசுவா. என்ன உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
ஆமா, நீ ஒன்னும் தெரியாது நினைச்சியோ? மழை பெய்யும் போது எதுக்கு நான் அந்த கால்வாயை வெட்டி ஏன் வளைக்கி விட்டா? என் வீடெல்லாம் இப்ப தண்ணியா இருக்கு.
வீடெல்லாம் தண்ணியா இருக்குன்னா ஒரு போட் வாங்கி ஓட்டுங்க, நான் என்ன பண்றது?
பாரு, இந்த எகத்தாளம் பிடிச்ச பேச்சுல என்கிட்ட வேண்டாம் பாத்துக்க. இந்த ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு பேசுற பேசி ஏன்ட்ட பேசாத. சும்மா எதுக்கு நான் என் வலையில தண்ணி விட்டா?
ஏன் உங்க வீட்டுல மட்டும்தான் மழை பெஞ்சா, என் வீட்டுல பெய்யலையா? நான் யாருக்கு வீட்டுக்கு விடல, நான் ஓடைக்கு தான் விட்டேன்.
ஓடைக்கு விட்டியா? ஓடைக்கு விட்டது எப்படின்னா என் வீட்டுக்கு அவ்வளோ தண்ணி வந்து?
என்ன இவிய கீதா கிட்ட நின்று தான் பேசிட்டு இருக்காங்கன்னு அந்த கிழவி வந்து சொல்லிச்சு. இங்க கீதா இவகிட்டலே பேசிட்டு இருக்கா. ஒருவேளை நம்மளை கண்டதை எங்கேயும் ஒளிச்சிருப்பாவளோ? தேடி பார்ப்போம்.
ஆமா, ஓடைக்கு போச்சான், நல்ல ஓடைக்கு விட்டா.
இந்த மாதிரியும் இல்லை, பைக்கும் இல்லை. தேவையில்லாத வார்த்தை பேசிட்டு இருக்காது பார்த்து. பாத்திமா, நான் எப்பவும் அமைதியா இருக்க மாட்டேன். யாருமா இவன்? இப்படி எங்க சண்டை போட்டுட்டு இருக்காவ, காதுல வாங்காம போறா. ஆனால.
விடுங்கம்மா, சண்டை போடாதீங்க.
ஆனா எவ்வளவோ தடவை பொறுத்து பொறுத்து பெய்யாச்சிக்கா. ஆனா இவன் ஒவ்வொரு தடவையும் அங்குள்ள தண்ணி அப்படியே வெட்டி என் வீட்டுல விட்டுறியா பாத்துக்கிடுங்க. இப்ப என் வீடு எப்படி கிடக்குன்னு வந்து பாருங்க நீங்க.
ஆமா போய் பாருங்க. ஆனால் இந்த மனுஷனை ஒருவேளை கிளவி எனக்கு வீரதான் சண்டை வரட்டுன்னு சும்மா சொல்லியிருப்பாளோ என்னன்னு தெரியலையே. இவ எப்பவுமே இப்படிதான், தண்ணி போயிட்டுனாலே என் மேல அள்ளிட்டு வந்துறியாக்கா. நான் என்னத்த பண்ணேன்? இப்ப வாச்சும் என்ன பிரச்சனைன்னு கேட்பாளா இல்ல போவாளான்னு தெரியலையே. அங்க போய் பாப்போம். இதா மட்டும்தான் நிக்கியா, இவியல காணல. சண்டை போடாதீங்கம்மா, பேசி தீர்த்துக்கலாம்.
இங்க பாரு கீதா, கடைசியா சொல்லி, இனி என்னைக்காவது என் வீட்டுல தண்ணியை திறந்து விட்டா நினைச்சுக்க, நான் எப்பவும் பேசிட்டு இருக்க மாட்டேன். அப்புறம் கை தான் பேசும், பாத்துக்க.
இக்க காணவும் இல்ல. ஏ உமா, என்னக்கா ரோட்ல நின்று இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கியாவளே, பார்த்தும் பார்க்காத மாதிரி போறா, ஏன் விளக்க மாட்டியா? ஏக்கா இவியலா பாத்தியலா? நான் யாரையும் பாக்கலமா. இங்க பாரு, அடிச்சுட்டு சாவாளுவ. உள்ள விளக்கம் என் மேல கை வைக்க உனக்கு அவ்வளவு தைரியம்னா பாத்துக்கலாம்ல.
பாரு பாரு, அதுக்கப்புறம் தெரியும்.
ஏமா நடு ரோட்டில் நின்று விளையாடிட்டு இருக்கிறிய, தள்ளி நின்று விளையாடுங்களா? நானே இவியலை காணலன்னு தேடிட்டு இருக்கேன். விளையாடிய இடமா இது? ஏங்க அடச்ச, இவளெல்லாம் நம்பி சொன்னதுக்கு.
எப்பவும் பேசிட்டு இருக்க மாட்டேன், பாத்துக்கலாம்னா.
நம்மளும் போயிருவோம். இதுல நின்னா இவ இனி கதை கதையா சொல்லுவா. நம்ம தண்ணி வெட்டி விட்டது இவ எப்படி பார்த்தா? பார்க்க சான்ஸே கிடையாதே. கரெக்ட், ராணி தான் போய் போட்டு கொடுத்துருப்பா. காலையில அவ தான் பார்த்தா. ராணிக்கு இனி ஒரு ஆப்பு வைக்க வேண்டியதான்.
எப்பா நல்ல நேரம் ஓடி வந்துட்டோம். உமாவை என்ன வீட்டுல காணல. தப்பிச்சோம். இன்னும் கொஞ்ச நேரம் கூட அங்க நின்று இருந்தோம்னா கண்டிப்பா மாட்டியிருப்போம்.
என்ன இந்த மனுஷன் வீட்டில் இருக்காரு? ஏங்க
என்ன உமா, எங்க போயிட்டு வரா? எவ்வளவு நேரமா வீட்டுல வந்திருக்கேன், ஆளை காணவே இல்லை.
ராணி அக்காள்கிட்ட அந்த ஆலமரத்துல இருந்து பேசிட்டு இருந்தேன். ஆமா, என்ன அறக்க பறக்க ஓடி வந்த மாதிரி இருக்கிறிய, எங்க போயிட்டு வரைய?
சொல்லிட்டு தானே உமா போனேன், வர்க்கீஸை பார்க்க போறேன் நீ, அப்புறம் ஏன்?
வர்க்கீஸை மட்டும்தான் பார்த்துட்டு வரையலா இல்லை வேற யாரையாவது விசாரிச்சுட்டு வரையலா?
ஐயையோ, உமாளுக்கு பேச்சுக்க தோரணையே வித்தியாசமா இருக்கு. எப்படி சமாளிக்க? விசாரிச்சுட்டு வரேனா? ஏன் வர்க்கீஸ் நல்லா தானே இருக்கியான், என்ன விசாரிக்க?
என்ன கீதாவையான்னு கேப்பாருன்னு பார்த்தா மனசன் அலாட்டாக தான் இருக்காரு. போட்டு வாங்குவோம். இல்லை யாருக்காவது அடிபட்டிருக்குமோ விசாரிச்சுட்டு வாரியலோன்னு கேட்டேன். இல்லை அதனால தான். எப்படி?
என்ன உமா, என் வாயிலேருந்து கீதாவையான்னு கேட்கணும், அதுக்கு தானே நீ இவ்வளோ சுத்தி வளைக்கியா? உசுரே போனாலும் கேட்க மாட்டேன் இல்லையா? பார்ப்போம், அடி கொஞ்சம் நஞ்சமா வாங்கியிருக்கேன். வர்க்கீஸ் என்கிட்ட பேசும்போது நல்லா தானே பேசினான், அவனுக்கு எதுவும் அடிபட்ட மாதிரிலாம் தெரியலையே உமா.
ஓ சரிங்க, ம், அப்புறம் வழியில வரும்போது யாரையாவது பார்த்தீங்களா?
யாரையுமே பார்க்கல. ஏங்க யாரையும் பார்க்கறதுக்கு உன் குழு எல்லாமே நீங்கள் சேர்ந்தானே பேசிட்டு இருந்திருப்பிய. இதில் நான் யாரை பார்க்கறதுக்கு?
சிக்கு வேற நீ பார்த்தா சிக்க மாட்டேங்க அவளே. ம்,
கண்டிப்பாக கிளவி ஏதோ போய் உமாக்கிட்ட போட்டு கொடுத்துருக்கு. அதான் உமா நம்ம வாயிலேருந்தே வரணும்னு பாக்கியா. செல்வா அலாட்டா இருந்துக்க செல்வா.
சரி, மூச்சுக்கு 300 தடவை சொல்லுவீங்களே, கீதா என் ஃப்ரெண்டு, கீதா என் ஃப்ரெண்டுன்னு. அந்த ஃப்ரெண்டுக்கு தான் அடிபட்டிருக்கு இல்லையா? ஏன் விசாரிக்க கூடாதா?
நான் எதுக்கு உமா விசாரிக்கணும்? நான் விசாரிக்கணும்னு நிற்கணும், நீ அதை பார்க்கணும், மறுபடியும் என்னையும் அடிக்கணும் அவளையும் அடிக்கணும், தேவையா? அதனால தான் யாருக்கு அடிபட்டா எனக்கு என்ன, நான் யார்கிட்டையும் விசாரிக்கலப்பா.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வாய்க்கிலேயே சொல்கிறிய, ஏன் இதெல்லாம் விசாரிச்சா என்ன? அவளுக்கு டிவி தெரியலனா மட்டும் போய் பார்த்து கொடுக்குறிய இல்லையா? இதை போய் பார்த்தா என்ன?
என்ன உமா இப்போ என்ன சொல்ல வரா? நான் அவளை போய் பார்க்கணும்னு சொல்ல வரியா பார்க்கணும்னு சொல்ல வரியா? நான் ஏன் போட்டுக்குள்ள இருக்கேன், என்னை இருக்க விட்டு பார்த்துக்க.
<laughs> இல்லைங்க, நீங்கள் போய் பார்த்தீங்களோ எடுத்தீங்களோன்னு ஒரு டவுட்டு தான். அதை கிளியர் பண்ணதுக்கு தான் பேசினேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் கோவப்படாதீங்க.
ஆமா, என்ன பண்ணாலும் குற்றம் குறைன்னு சொல்லிட்டு இருக்கியா. இதுல நான் எதுக்கு அவளை போய் பார்க்கணும்? என் வேலையை பார்த்துட்டு இருக்க விடு, சும்மா சும்மா இருவுமா.
பாவம் இவிய போய் பார்க்கல. இந்த கிழவி வேற யாரையோ பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து இவியன்னு தான் பற்ற வச்சுட்டா. ச்சே. ஏங்க நீங்கள் பைக்கை ஏன் அங்கே வெளியே விட்டுட்டு வந்தீங்க? காம்பவுண்டுக்குள்ளே கொண்டு வரல?
ஆமா, நீ வந்துருவியான்னு ஓடி வீட்டுக்கு வரும்போது பைக்கே எடுக்க தோணும். உயிர் தப்புனா போதும்னு நானே ஓடி வந்திருக்கேன். பைக் எடுக்காம வந்ததை கேட்கியா? அது ஒன்றும் இல்லை உமா, என்னாச்சுன்னா வீட்டுக்குள்ள எல்லாம் மழை பெஞ்சு தண்ணியாக அடந்து இல்லையா, அதான் வெளியே கொஞ்ச நேரம் விட்டுருக்கேன். லைட்டாக வெயில் அடிக்குது இல்லையா, காயட்டுனி, வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க சரி. ஆமாம், டீ போட்டுட்டு வரட்டாங்க.
சரி உமா, தலைவியாதனையாக இருக்கு, போ ஏதாட்டி ஏதாவது போட்டுட்டு வா.
அம்மா
வாங்க மைனியா வாங்க.
என்ன உமா பேசிக்கிட்டு இருந்தாலும் ஓடி வந்துட்டா. செல்வா வீட்டில் தானே இருக்கான்? ஆமாக்கா, வீட்டில் தான் இருக்கேவ. நான் தான் இவையெல்லாம் பார்க்கலான்னு ஓடி வந்தேன். சரி சரி, டீ போடுறீன்னா போடு, எனக்கும் சேர்த்து ஒரு கிளாஸ் வை, குடிச்சிக்கிட்டே போகிறேன்.
என்ன மைனியோ, வீட்டில் சமையலெல்லாம் முடிஞ்சிட்டா எப்படி?
சமையல் தானே செல்வா, 10 நிமிஷம் அடுப்புக்கிறேன்னா படபடா வேலை முடியும். இதற்கு பேர் தான் சமையல். இங்கே எனக்கு நேரம் ஆகிட்டு இருக்க போகுது சொல்லு. ம் ம் ஆமாம் ஆமாம், வீட்டில் சமைச்சாதானே நேராகும். அவ எங்கே சமைக்க, அடுத்த வீட்டு அடுப்பங்கரையில் போய் பாத்திரத்தை வச்சு நிற்பா. பாரு, வந்த நேரத்தில் சொன்ன வந்த விஷயத்தையே மறந்து போச்சு. செல்வா, உனக்கு கீதா தேடி நிற்கியா?
கீதாவா?
எதுக்கா? ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாவளாம். மழை பெஞ்சுட்டு செல்வா ஓடி வந்துட்டானா. அதான் இப்போ மழை இல்லையே, கீதாவை சொல்லிவிட்டா செல்வாவை கண்டா வர சொல்லுங்க. நீ என்ன இதெல்லாம்?
எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, உன் தலைவேதனையா இருக்கு, உள்ள போறேன். கடவுளே கடவுளே, எந்தெந்த வடிவில் எனக்கு எப்பப்ப பிரச்சனை வருதுன்னே தெரியல.
எங்க நில்லுங்க நீ. இல்லவ அதான் அவன் போயிட்டான் இல்லையா? டீயை போடு, டீயை போட்டா வருவான். போடு போடு. ஆமா, அவன் அவன் தலையில இடி உளுந்து உயிரே போனாலும் உனக்கு தின்னணும். சும்மா இருந்துக்கிடுங்க பாத்துங்க. கேட்டா பேசலைன்னு சொன்னான். அவ கூட எங்க போய் பேசிட்டு வந்தான்னு விசாரிச்சுக்கிட்டு வாரேன். இழுவைக வீட்டில் வந்தால் ஒரு டீ குடிச்சலான்னு பார்த்தா இழுவ ஓடிட்டா. என்ன பண்ண? சரி, ராணியை கழுவிட்டு போ.
என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு? அதான் எல்லாம் கேட்டுட்டு தானே வந்தேன். அப்புறம் ஏன் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கியா? இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஆமா, தெரியாம தான் கேட்கேன். அவ்வளோ நேரம் நானும் உங்க அம்மையும் அந்த நடு ஹாலில் நின்று நான் உங்களை அம்மைட்ட உங்களை பற்றியும் ஏதோ உங்க அம்மா உங்களை பற்றி என்கிட்டயும் சொல்லி தர மாதிரி எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் நின்னிய.
என்ன சொல்ல வர சின்ன பொண்ணு?
இல்லைங்க, உங்க அம்மையை பற்றி நான் அவ்வளோ தூரம் சொல்லி தரேன். உங்க அம்மா என்ன பண்ணிய கொடுமை, எவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கியாவ, என் வீட்டில் உள்ளவளை பற்றி பேசியவன் எல்லாம் நான் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே நின்னிய?
என்ன சொல்ல சொல்லியா? நீ அம்மையை பத்தி சொல்லியா, அம்மா உன்னை பத்தி சொல்லியாவ? நான் யார் பக்கத்துல நின்று சொல்ல முடியும்? அதான் நான் நடுவுல சென்றா நின்னுட்டேன். இல்ல நேரம் கொஞ்சம் காட்டன் கொண்டு வந்தேன். இல்லைன்னா ரெண்டு பேரும் சொல்லி என் காதுல இருந்து ரத்தமே வந்திருக்கம்மா.
நான் உங்க பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்னங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
தினத்தந்தியில கன்னித்தீவு கூட ஒரு முடிவுக்கு வந்துருன்னு நினைக்கேன். ஆனா உனக்கும் அம்மைக்கும் உள்ள சண்டை ஒரு நாளும் முடிவுக்கு வராது. அது நானே தெரிஞ்சுக்கிட்டேம்மா.
ஆமா, அது உண்மைதான். கன்னித்தீவுக்கு கூட ஒரு முடிவு உண்டு. உங்க அம்மைக்கு எனக்கு வர பிரச்சனை முடிவே கிடையாது. ஏன் தெரியுமா? நான் சும்மா இருந்தாலும் உங்க அம்மைக்கு வாய் சும்மா இருக்கல. என்ன சும்மா இருக்க விடாம சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காவ. நான் ஏன் வேலை உண்டு நான் உண்டுன்னு என் போக்கில் இருக்கேன். என்ன என் போக்கில் இருக்க விடாம அடிக்கடி என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருக்காவ.
எப்பா எப்பா, நான் என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு வீட்டுல வந்தா ஒரு நிம்மதி இல்லை. இதனாலேயே நான் வேலைக்கு போயிட்டு செல்வா கூட கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துக்கிட்டாங்க வாரேன். திரும்ப அப்படி வந்தாலும் உங்க பிரச்சனையை சொல்லி சொல்லி என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் உங்களை டென்ஷன் ஆக்கல, ஒன்றும் ஆக்கல. ஆனா ஒன்று, உங்க அம்மா என்னை பத்தி பேசவோ என் வீட்டில் உள்ளவளை பத்தி பேசவோ எதுவும் கிடையாது. புரியுதா?
நல்லா இலக்கி விடுனா நல்லா இலக்கி விடு. இவ்வளோ நேரம் ஹாலில் வச்சு என் பையன்கிட்ட இல்லாதது பொல்லாதது எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துக்கிட்டு மறுபடி ரூம்ல வச்சு எல்லாத்தையும் பேசிட்டே இருக்கியா? நீ எல்லாம் ஆனா சரியான ஆளுதாமனா.
நான் அவில 1000 விஷயம் பேசுவோம். ச்சே, இப்படி ரூமுக்கு வெளியே ஒட்டு கேட்டிருக்க பழக்கம் உங்களுக்கு எத்தனை நாளா இருக்கு?
ஒட்டு கேட்டாவ, நல்லா ஒட்டு கேட்டாவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதானா? உனக்கு எப்பவும் என்னை பத்தி பேசியதானே வேலை.
தயவு செய்து ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு இருக்கிறீங்களா? வேலைக்கு போயிட்டு வந்தா உங்க ரெண்டு பேருக்கும் தொல்லை எனக்கு தாங்க முடியல. சும்மா பக்கத்து வீட்டுல எல்லாம் எத்தனை பேர் இருக்கியாவ, இப்படியா டெய்லி சண்டை போட்டுட்டு இருக்கியாவ? மாமியார் மருமக சண்டைனா அப்பப்ப வர போகும். இந்த வீட்டுல 24 மணி நேரம் அதுதான் நடக்குது. ச்சே, ஏன்டா வீட்டுக்கு வந்தேனே இருக்கு. பேசாம வேலை முடிஞ்சு ஆபீஸ்ல தூங்கிக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே கடந்திருக்கலாம். எதுக்குதான் வரணும்?
போதுமா? இப்போ உங்களுக்கு நிம்மதியா, நல்ல சந்தோஷமா? என் மாப்பிள்ளைய எவ்வளவு டென்ஷன் ஆக்கி பாக்குறீங்க பாருங்க.
போன போன பொச கட்டவளே, நீ வார முன்னாடி என் பையன் என்கிட்ட தங்கம் போல இருந்தான். அவன் கோவப்பட்டு நான் ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. நீ என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சியோ அன்னையிலிருந்து என் பிள்ளை சிரிச்சே நான் பார்த்தது கிடையாது.
ஆமா, நல்லா சிரிச்சு பாப்பாவ. ஏன் உங்க முவன் இல்லையா எப்படி சிரிப்பாவ? நீங்களே சிரிக்க மாட்டியே, இதுல வேற பையன் சிரிக்கலையா?
ஓட்டின அப்புறம் என் கண்ணு முன்னாடி நிற்காத. வேலைக்கு போயிட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு நிம்மதியாக சாப்பாடு கொடுக்காம கோலம் மூட்டிட்டு இருக்கியா கோலு.
ஆஹா, இவிய மூட்ட மாட்டாவ. நல்ல மனுஷனை இப்படி மாத்தி வச்சிருக்கியாவ. ஏங்க கோவத்துல நீங்க எங்கேயும் போயிடாதுங்க, நில்லுங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
இருக்கியம்மா, எங்க உள்ள அரலூசோ, என்னத்தை எப்படி பேசணும்னு ஒன்றும் தெரியாத கோம்பச்சியா இருக்க. இவளெல்லாம் வச்சுட்டு எப்படிதான் காலத்தை ஓட்ட போறானோ தெரியல. சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நான் என்னத்தை கண்டேன்னு சொல்லிட்டு போறான். போட்டு போட்டு அப்படியே போட்டு. ராணிக்கா, உங்க அண்ணனும் அண்ணியும் வேற வீட்டில் இல்லையா இருக்கியாவ? நீங்க என் கூட என் மைனிக வீட்டுக்கு வர்றதுக்கு அது ஏதாவது சொல்லுவாங்களா? இல்லம்மா, அவைய தானே டைம் எல்லாம் கேட்டு புடிச்சிட்டு வர சொன்னாவ. நம்ம போய் பார்வதிட்ட சொல்லிக்கிட்டு வந்துடுவோம். போய் எடுத்து பேசுங்க எடுங்கன்னு. அதை தானே இப்போ ஒரு குறையா சொல்லியாவ? ஆமாக்கா. ஆமா, அவைய வேற ஏதாவது சொன்னாவளாக்கா இந்த தொகையை பத்தி ஏதாவது? இல்லை லட்சுமி, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நம்ம பார்வதி வீட்டில் போய் இந்த டேட்டை மட்டும் ஒன்று சொல்லிட்டு வந்துருங்கன்னு சொல்லிடுவோம், அதுதான் நல்லது. நான் அன்னைக்கே பார்வதிட்ட போனாலும் சொல்லியாச்சக்கா, போய் சொல்லு எடு பேசுங்க எடுங்கன்னு. பையனுக்கு லீவு கிடைக்கலையா, இப்படி நம்ம அந்த பொம்பளைகிட்ட சொல்ல முடியுமா? அதில் வேற பார்வதி வந்து உங்கள் மைனியை பார்த்து கொஞ்சம் பயப்படியாக்கா. எதுக்கு எடுத்தாலும் அவ வந்து அப்படி தரலாம் இப்படி தரலாம்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு இருக்க மாதிரி. அதனால தான் அவள் கொஞ்சம் பயப்பட்டு ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருக்கியா பார்த்துக்கிடுங்க. மைனி அதை ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாவ. என் அண்ணன் கரெக்டாக தானே பேசியாவ, நம்ம போய் பேசி பார்ப்போமா? ம் சரிக்கா. பாருங்க, பஸ் ஸ்டாப்பில் நம்ம வர நேரம் ரெண்டு பஸ்ஸு சேர்ந்து ஒன்னோட போச்சு. இப்போ நிற்கும் ஒரு பஸ்ஸையும் காணல பாருங்கக்கா. எப்பவும் இப்படி தானே, பஸ்ஸுக்கு நிற்கும் போது வராது. சும்மா ரோடை கிராஸ் பண்ண பாரு, பஸ்ஸாக வந்துக்கிட்டு இருக்கேன், கிராஸ் பண்ண முடியாது. என்னம்மா தூரமாவா போறிய? ஆமாம், கொஞ்சம் தூரம்தான். கொழுப்பு பிடிச்சவா. அது இல்லை லட்சுமி, எங்கே போறியேன்னு கேட்காம தூரமாவா போறியேன்னு கேட்கேன். எங்கம்மா போறிய? ரெண்டு ஸ்டாப்பில் போனக்கா. என்ன இப்போ பஸ் ஸ்டாப்பிலெல்லாம் காணியது கிடையாது. மழை இல்லையம்மா இருக்குது. இந்த மழையெல்லாம் வெளியே வந்தால் சளியும் இருமலுமா வருது. அதான் வெளியே வர்றதே கிடையாது பார்த்துக்க. இந்த ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் குடிக்கானாமே, கேள்விப்பட்டீங்களா? அக்கா, இந்த மாதம் நமக்கு மண்ணெண்ணெய் கிடச்ச இல்லையாக்கா? ஆமாம் லட்சுமி, என்ன பண்ண? அரவிந்தா ஆனந்த வீட்டில் இருந்தா போய் மண்ணெண்ணெய் வாங்கி வைக்க சொல்லுவோமா? பையன் போக மாட்டானே, என்னத்த பண்ண? சரி நம்ம போயிட்டு சீக்கிரமா வந்துடுவோம். வந்த பிறகு ரேஷன் கடை போயிட்டு வந்துடலாம். அக்கா இன்னைக்கா குடிக்க? நாளைக்கு கொடுப்பானான்னு தெரியுமா? இன்னைக்கு தான் குடிக்கிறதாட்டு பாத்திமா சொன்னா. அதான் வாங்காதவிய போய் வாங்கிக்கிடுங்க சொல்லலான்னு தான் நினைச்சேம்மா. ஆ சரிக்கா, நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஆமாம் ராணி,
காரில் வந்தா இல்லையா உன் அண்ணன் அண்ணியும்? என்ன திடீர்னு வந்திருக்கு?
ஆமாம், மோளை பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பாவ.
ஓ, மோளை பார்த்துட்டு போனேன்னு இப்போதான் தோணுச்சா? ஆனால் விவரமான ஆளுவ தான் பாரு. தீபாவளிக்கு ஏதாவது கொடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு மோளையும் மருமோனையும் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டான் உன் மைனியார். இப்போ தீபாவளி எல்லாம் முடிஞ்சாச்சு இல்லையா? இனி ஒன்றும் கொடுக்கண்டா இல்லையா? சும்மா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி பார்த்துட்டு போகிறாங்களாம். என்ன இவ்வளோ கஞ்சதானே உன் மைனியாருக்கு சொல்லு ராணி. ஒரே பிள்ளை, அவ்வளவு சொத்தம் அவளுக்கு தானே. ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் நல்லா பண்ணி எடுத்து விட்டாவ. அதே போல் நல்ல நாளுக்கெல்லாம் சீர் செய்யண்டாமாம்மா? எப்பா எப்பா, எப்படிப்பட்ட பொம்பளையா இருக்கியா பாரு.
போதும், நிறுத்துங்க. அவையோ எல்லாம் பண்ணலை எடுக்கல நீங்கள் பார்த்தீங்களா? என் வீட்டில் உள்ள விஷயங்கள் நானே அதை பெருசாக எடுக்கலை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுவும் அவங்க சீர் செய்யறேன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னா?
ஐயோ, நான் அப்படி ஒன்றை சொல்லுவேனா ராணி? நான் சொல்லலை, ஊரே அப்படிதாம்மா பேசுது. அதனால தான் சொல்லியும் பார்த்துக்க.
ஆமாம், ஊர் பேசுச்சு, ஊர் நல்லா பேசும். ஊருக்கு வாயும் கையும் இருக்கு இல்லையா பேசுறதுக்கு? இந்த ஊரில் 4 பேர் திரியாளுவ, அவ்வளோதான் பேசுவாளுவ, வேற யார் பேசுவா?
ஐயே, நீங்கள் என்கிட்ட கோவப்படியதை பார்த்தா ஏதோ நான் சொன்ன மாதிரி இல்லாமல் இருக்கு. நான் எதுக்கு அம்மா சொல்ல போகிறேன்? எனக்கு என் வீட்டு பிரச்சனையே பார்க்க முடியலை, இதில் அடுத்த வீட்டு கதை எனக்கு எதுக்கு அம்மா?
ஊர் உலகம் ஆயிரம் சொல்லாம், சொல்லிக்கிட்டு இருக்கட்டு. ஊர் உலகத்துக்கு வாய் ஒன்றும் மூட முடியாது. சொல்லி எவ்வளோ சொல்லிட்டு இருப்பாளுவ சும்மா வந்துக்கிட்டு. இங்கே பாருங்க, அங்கே இங்கே சுரண்டிக்கிட்டு கடைசி எங்ககிட்டே வந்து நிற்காதுங்க. உங்கள் வேற என்னமோ அதை மட்டும் பாருங்க. வந்துட்டாவ. வாங்கக்கா, இவ்வளோ வந்து நின்னாலே இவ்வளோ இது தாங்க முடியாது. வா, அண்ணா ஒரு பஸ் வருது, அதில் ஏறி போவோம். அது எங்கே போகுது அங்கேயே போயிடுவோம்.
கிறுக்கியெல்லாம் இருப்பாளோ, எப்படி சண்டை போட்டுட்டு போகிறாளோ அம்மா?
எந்த ரூட்டு போகிற பஸ்ஸுன்னு தெரியலையேக்கா, என்ன பண்ண? இதில் நின்று கண்ட கண்ட விழுக பேச்செல்லாம் வாங்கியதுக்கு அந்த பஸ் எங்கே போகுது, அதில் யாரும் லட்சுமி எங்கே போகுது அங்கே போவோம் வா.
ஷி, ஐயே கடவுளே, நான் அப்படி என்னத்தை கேட்டுட்டேன்னு இவ்வளோ இந்த ஓட்டம் ஓடியாளுவ. சரி, ஓடிதான் தொலையாளுவ போ. போகிற இடத்துக்கு போக வேண்டிய பஸ்ஸில் ஏறாம எங்கேயோ போகிற பஸ்ஸில் ஏற போகிறாளுவ. அப்படி இவ்வளோ ஓடதக்குன்னு நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? நான் சொன்னேனியா சொன்னேன்? ஊர் உலகம் சொல்லுதுன்னு தானே சொன்னேன். அதுக்கே இப்படி நிற்காளோ அம்மா? போவட்டு போவட்டு, போய் எங்கேயாவது போய் முட்டட்டு, நமக்கு என்ன?
எப்பா, நேற்று களை விட்ட போட்ட சண்டையில் மனசுக்கு நிம்மதியே இல்லைம்மா. இன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச வேலையெல்லாம் செய்தாச்சு. நம்ம ஃப்ரைட் ரைஸ் கிண்டி வச்சிருக்கோம். தின்னா தின்னட்டு, தின்னலைன்னா இருக்கட்டு. எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணி வச்சுட்டேம்மா. இனி யாரும் என்ன குறை சொல்ல மாட்டாவ இல்லையா? என்னால் முடிஞ்சதாக்கன வீடெல்லாம் பெருக்கி ஒட்டடை அடித்து பாத்திரங்களெல்லாம் கழுவி துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு காஞ்ச துணியை மடிச்சும் வச்சுட்டேன். இனி இந்த கிழவி என்ன ஒரு குறை சொல்லட்டு, அதுக்கப்புறம் இல்லையா பேசிக்கிட்டே பார்ப்போம். இன்னைக்கு ஒரு நாள் எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே இருப்போம். பார்ப்போம் இன்னைக்கு சண்டை வருதா இல்லையானே. சும்மா தொட்டது குற்றம் பிடிச்சது குற்றம்னு சொன்னா இன்னைக்கு பார்க்கலாம் யாருக்கு மேலே குற்றம்னு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
நாலு முடிக்க சவுண்டா இருக்கு. ஏக்கா, வசந்தி அக்கா,
சின்ன பொண்ணு.
வாங்கக்கா உட்காருங்க. என்ன நாலு முடி, காலையிலேருந்தே மழை, ஆளை வெளியே காணல.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க போறது? அதான் வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். ஆமா, உன் மாமியாரை பார்த்து பயந்து பயந்துல வர வேண்டியதா இருக்கு. எப்போ பயமா இருக்கு உன்னை தேடி வர்றதுக்கே.
ஆமா, இப்ப எப்படி வீட்டுக்குள்ள வந்திய?
அதான் உன் மாமியார் இல்லையே, அதான் தைரியத்துல வந்துட்டேன்.
என்னக்கா சொல்றிய? ஹாலில் தான் படுத்து கிடந்த சோஃபால, வீட்டில் இல்லையா?
இல்லைண்ணா, அதில் ஒரு கலை உண்டு தெரியுமா, அந்த சிசிடிவி, அதுகிட்ட நின்று பேசிக்கிட்டு நிற்குது பாரு. உன் மாமியார் வெளியே நின்று ஒரே கதை. அரை மணி நேரமாக வெளியே நிற்கேன் தெரியுமா?
அப்படியா? ஒரு ஃபோன் அடிச்ச வேண்டியதானே நாலு முடி, நான் அப்போ வெளியே வந்திருப்பேன் இல்லையா?
எங்கே போனாலும் ஃபோனை கொண்டு தெரியுவேம்னா. இன்னைக்கு பாரு, என் நேரத்தை பாரு, வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் வெளியே நின்னேன். உன் மாமியார் வேற பார்த்துச்சுன்னா ஆகும்னு ஏதாவது சொல்லுமா, அதுக்கு கண்ணில் படாமல் வரேனே இவ்வளோ நேரம் ஒளிச்சு நின்று உள்ளே வந்திருக்கேன்.
கிழவிய பற்றியலாக்கா, நான் மட்டும் எங்கேயும் போகக்கூடாதான், யார்கிட்டையும் பேசக்கூடாதான், ஒன்றும் செய்யக்கூடாதான். அது மட்டும் போய் நின்று பேசியதை பாருங்க.
எல்லா கலவையும் அந்த மாதிரி தான். ஆமாம் சின்ன பொண்ணு, சமையலெல்லாம் முடிச்சிட்டே எப்படி?
ஆமாக்கா, ஃப்ரைட் ரைஸ் பண்ணுதேன்.
ஃப்ரைட் ரைஸா பண்ணுனா? நீ சின்ன பொண்ணு, ஏதாவது குழம்போ ஏதாவது பொரியலோ ஏதாவது இருக்குன்னா தாயம், ஃப்ரிட்ஜில் இருக்குன்னா கூட தாயம் நான் சூடு பண்ணிட்டேன்.
கொஞ்சம் போல ஃப்ரைட் ரைஸ் தரேன், எடுத்துக்கிட்டு போங்கக்கா.
இல்லைண்ணா, என் வீட்டில் செல்வாவும் உமாவும் வந்துட்டிருக்கேவ. நான் என்ன மதியம் சாப்பாடு கொடுக்கணும், நானே ஒன்றும் வச்சலை. தெரிஞ்சா செல்வா ஊனு சொல்லிட்டு சண்டை போடுவான். அதனால தான் ராணியை கழட்டிட்டு வந்து குழம்பு வாங்கி வச்சுட்டேன். இதான் பொரியல் ஏதாவது இருக்குன்னா தாயம் கொண்டு கொடுத்துருக்கேன்.
நறுமுடி வேற ஒன்றும் இல்லையே. ஆமாம் ஆமாம், நேத்தைக்கு வச்ச அவியல் கொஞ்சம் போல இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து தரட்டா?
கொடு சின்ன பொண்ணு, அதையும் கொஞ்சம் போல ஃப்ரைட் ரைஸையும் கொடு. எல்லாத்தையுமே விதவிதமாக வச்ச மாதிரி கொண்டு கொடுத்துருவேன் இல்லையா?
ஆ சரிக்கா, இருங்க நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, வேற ஏதாச்சும் இருக்கா?
ஏக்கா வேற ஒன்றும் இல்லை, காலையில் தோசைக்கு வச்ச தக்காளி சட்னி தான் இருக்கு.
அதையும் கொஞ்சம் கொடு. அதுக்கு கூட சீனி போட்டுட்டேன்னா ஜாமுன்னு சொல்லி கொடுத்துருவேன் இல்லையா? பல வகை கூட்டு வச்ச மாதிரி இருக்கேன் இல்லையா?
ஆனால் நாலு முடி, வீட்டுக்காரருக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, குழந்தனாருக்கு நல்லா பயப்படுறீங்களே.
அவனுக்கும் பயப்பட தேவையில்லை தான். வீட்டுக்காரருக்கு என்னை பற்றி தெரியும், சமைச்சாது நாலு வீட்டில் வாங்கானே. ஆனால் செல்வா என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையே வச்சிருக்கான். மைனி சமையலை அடி தூள் பறக்கானே, அதை ஏன் கெடுக்க போவேன்னானி தான்.
எத்தனை நாள் இந்த திருட்டுத்தனம் தன்னதேனி பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாள் வசமாக செல்வாக்கிட்டா மாட்ட தான் போறிய.
நீ போயான், எடுத்துக்கிட்டு வா சீக்கிரம். அவன் கேட்டே 10 நிமிஷம் ஆயிட்டு வச்சின பொண்ணு.
ஆ சரிக்கா.
போனா ஏன் நிக்கியா?
ஆனால் நாலு முடி, நான் எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான் வீடு வீடாக போய் வாங்கி தின்னுவேன். ஆனால் இதையே ஒரு தொழிலாக வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? பழச்சிப்பீங்க என்ன?
போன சின்ன பொண்ணு, எல்லாரும் சொல்லி சொல்லி போய் நீயுமா போ போ.
நே, அங்க என்ன சத்தானு? அடுப்பங்கரையில ஏதோ பூனை போகுது போல, போய் பாரு.
சின்ன பொண்ணு, உன் மாமியார் வந்துட்டு.
அது கிடக்கட்டுக்கா, நான் போய் பார்க்கேன். நீங்கள் இருங்க, நான் எடுத்து தரேன்.
சீக்கிரமா எடுத்துட்டு வாயா. சப்பா, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். செல்வாக்கிட்ட மாட்டாத வரைக்கும் சந்தோஷம்தான். இன்னைக்கு மட்டும் மாட்டியிருந்தோம் தீந்து.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.